ஆள்வள்ளி கிழங்கு புட்டு செய்ய போறோங்க.
ஆள்வள்ளி கிழங்குல புட்டா செஞ்சுதான் காட்டுங்க, எப்படிதான் இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ ஆ செய்யறோம்.
இப்ப கட் பண்ண போறீங்களா?
ஆமா, கட் பண்ண போறோம்.
கட் பண்ணுங்க.
ம்.
கட் பண்ணிட்டு அப்படியே நீங்க எப்படிதான் செய்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஆ
நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். ஆள்வள்ளி கிழங்கு கட் பண்ணியாச்சுங்க. இப்ப வேக வைக்க போறோம். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி தண்ணி வச்சிருக்கோம், அதில் கொட்டணும். வெந்த பிற்பாடு தான் அதை க்ளீன் பண்ணிட்டு.
பாருங்க, அம்மா வேக வச்ச கிழங்கு நல்லா வெந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படியே வேகட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு சொல்றாங்க. அதெல்லாம் அப்படியே நல்லா வேகட்டும். இங்க பாருங்களேன், சூப்பரா அம்மா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க கிழங்க. இப்ப இதுல இருக்க தோலெல்லாம் வந்து கிளீன் பண்ண போறாங்களாம். நான் கேட்டேன், ஏன் தோலை வந்து பச்சையா இருக்கும்போது சீவிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சா என்னன்னு. அது அம்மாவே என்னதான் சொல்றாங்கன்னு கேளுங்களேன்.
பச்சை இருக்கையில தோலை எடுக்க முடியாதுங்க. அதை அவிச்ச பிற்பாடு தான் தோலை நீக்க முடியும்.
தோல் வந்து பச்சையா இருக்கும்போது ரொம்ப கடினமா இருக்கும். அது அவிச்சிட்டோம்னா ஈஸியா கலண்டு வந்துடும். அதனாலதான் இந்த மாதிரி பண்றாங்க போல் இருக்கு. அடுத்து என்னம்மா பண்ண போறீங்க?
அது அந்த தோலை தான் எடுக்க போறோம். எடுத்துட்டு தான் பண்ணணும்.
என்னம்மா தோலை சீவி கிளீன் பண்றேன்னு சொன்னீங்க, இப்ப என்னமோ வந்து அப்படியே மசிச்சு புட்டாட்டம் வச்சிருக்கிறீங்க.
ஆமாப்பா, புட்டு இப்படிதான் இருக்கும். இன்னும் உனக்கு மேக்கப் பண்ணி காட்டுறேன் பாரு.
அப்படியாம்மா?
ம்.
என்னதான் மேக்கப் பண்றீங்கன்னு பாப்போம், பண்ணி வைங்க.
நான் தான் பண்ணத்தான் போறேன்.
ரைட்டுமா. அடடே அம்மா, மேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் புட்டு செமையா இருக்கே.
ம். ம். செமையா இருக்குல்ல, சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஆ.
சரி வாங்க, சாப்பிட்டு தான் பாப்போம்மா எப்படி இருக்குன்ட்டு.
ஆ.
இந்த சாப்பிட்டுருவோம்.
ஆ.
அம்மா செஞ்சு கொடுத்த ஆள்வள்ளி கிழங்கு புட்டு சாப்பிட போறோம். நல்ல இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க, தேங்காய் துருவி சூப்பரா இருக்கும் போல் இருக்கு. நல்லா இருக்கும் அந்த தேங்காய்க்கும் இந்த புட்டு இதுவும் நல்லா இருக்கு. நல்லா கிழங்கு மசிஞ்சு போய் நல்லா ஒரு டேஸ்ட். இனிப்பும் நிறைய போட்டிருக்காங்க. சரி நண்பரே, இந்த மாதிரி வந்து நீங்களும் ஆள்வள்ளி கிழங்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அருமையா இந்த மாதிரி புட்டு செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. சூப்பரா நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். நீங்க விட்டுறவே விட்டுறாதீங்க. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வீடியோக்கள் நாங்க உங்களுக்கு தொடர்ந்து தரோம். Okay, bye.